அனைவருக்கும் வணக்கம். srivilliputhur இந்த பேரை கேட்டாலே எல்லா மக்களுக்கும் நினைவில் வர்றது ரெண்டு விஷயம். ஒன்று, இங்கே இருக்கிற ஃபேமஸான ஆண்டாள் கோயில். இன்னொன்று பால்கோவா. சரி, இந்த ஆண்டாள் கோயில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டோட அரசோட சின்னமாக விளங்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். இந்த ஆண்டாள் கோயில் புகழ்பெற்ற வைணவத்தலம் அப்படின்றதும் நமக்கு தெரியும். இதே மாதிரி இங்கே புகழ்பெற்ற ஒரு சிவனோட தலம் அதுவும் இங்கே இருக்குது. இந்த சிவனோட தலம் என்ன அப்படின்றதையும் அதோட சிறப்புகள் என்னன்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சிவனோட தலம் இருக்கிற இந்த ஊர் பகுதி வந்து பார்த்திங்கன்னா மடவார் வளாகம். இந்த திருக்கோயில் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மடவார் வளாகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் இந்த ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா சிவனோட மேல் வந்து சாம்பல் பூசப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆதி சிவனோட உடம்பு ஃபுல்லாக சாம்பல் பூசப்பட்டதுன்னு சொன்னனால அதே மாதிரி இந்த சிவனோட ராஜகோபுரம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பல் நிற கலரில் தான் வண்ணம் பூசப்பட்டிருக்கும். வேறு எந்த ஒரு வண்ணமும் இருக்காது. அதே மாதிரி இந்த சிவனோட ராஜகோபுரத்தில் வந்து மொத்தம் வந்து 9 கலசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நவ கலசங்கள் கொண்ட சிறந்த ஒரு ராஜகோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது viruthunagar மாவட்டத்திலேயே மிகப்பெரிய சைவ திருத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைவ திருத்தலத்தில் இருக்கிற மூலவரோட பேர் வந்து வைத்தியநாத சுவாமி. இங்கே இருக்கிற மக்களுக்கும் இங்கே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிற மக்களுக்கும் எந்த ஒரு நோய் நொடி எது இருந்தாலும் அதை வந்து இவர் வந்து தீர்த்து வைக்கிறாரு அப்படின்றதுனால தான் இவருக்கு இந்த பேர் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவனோட திருவிளையாடல்களில் 24 திருவிளையாடல்கள் இங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயில் கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 வருஷங்களுக்கு முந்தைய திருக்கோயில்னும் அகத்தியரோட வருகை நடந்த திருக்கோயிலும் இங்கே இருக்கிற சிவ கங்கை தீர்த்தம் அப்படின்றது அகத்தியர்களோட அருளால் நிரம்பினது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, மகா அஷ்டமி அன்னைக்கு இந்த கோயிலில் அன்னதானம் நடக்கும். அந்த அன்னதானம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்ட பக்தர்களுடைய இலை அப்படியே இருக்கும். அது மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வர்ற பக்தர்கள் உருண்டு கொடுப்பாங்க. அதாவது அங்க பிரதர்சனம் நடக்கும். இதன் மூலியமாக அவங்களோட தோல் சம்மந்தமான வியாதிகள்லாம் நீங்கிரும் அப்படின்றதும் அவங்களோட ஐதீகமாக இருக்குது. பங்குனி மாதத்தில் நடக்கிற வர்ற முதல் 3 நாட்களோட காலை சூரியனோட ஒளி வந்து மூலவர் மீது படுன்ற ஒரு பெரிய சிறப்பம்சம் இன்றைக்கும் இந்த கோயிலை நம்ம பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லை, இந்த கோயிலோட மண்டபம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மண்டபமாக இருக்கும். நம்ம இந்த கோயிலோட நுழைவாயில் இதை நம்ம இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. இந்த கோயிலோட நுழைவாயில் மட்டும் இல்லை, இந்த கோயிலோட கதவுகளும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கதவுகளாகவும் இருக்குது. இங்கே இருக்கிற மூலவருக்கு வைத்தீஸ்வரன் அப்படின்ற பேர் வர்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு பெண் தனக்கு குழந்தை வரம் வேண்டி ஈசன் மீது பக்தியோட விரதம் இருக்கிறாங்க. அந்த விரதம் காரணமாக அவங்க கருவுறுறாங்க. அப்படி கருவுற்ற அந்த பெண்ணுக்கு ஈசனே வந்து பிரசவம் பார்த்த காரணத்துக்காகவும் அந்த ஈசன் இந்த பகுதியில் இருக்கிற இந்த சிவனுக்கு வைத்தீஸ்வரன் பேர் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மன்னர் திருமலை நாயக்கர் இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த காலத்தில் இந்த பகுதியில் இவருக்கு ஆண்டாள் மீது அதிகமான பக்தியும் ஒரு நம்பிக்கையும் கொண்டவராக இருந்தார். இவர் ஒரு தடவை தீராத வயிற்று வலியோடு இருந்தப்ப இவரோட அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர் வந்து கூறிய ஒரு கருத்தோட இவர் இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வர்றாங்க. இங்கே வந்து வைத்தீஸ்வரன் மேலே வந்து அவர் வந்து பக்தியோட அவர் வந்து இந்த கடவுளை வணங்குறாரு. அப்படி வணங்கிய காரணத்தினாலும் இங்கே இருந்து அவர் கொடுக்கப்பட்ட தீர்த்தங்களாலும் அவரோட வயிற்று வலியெல்லாம் நீங்கிறது. அதனால் இந்த கோயிலுக்கு அவரே மிகப்பெரிய திருப்பணிகள் நிறையா செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்பையும் இங்கே கொடுக்கப்படுற தீர்த்தங்கள், இங்கே கொடுக்கப்படுற விபூதிகள் வந்து நிறையா நோய்களை வந்து தீர்க்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற கோயிலுக்கு வடப்புறம் இருக்கிற தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை தீர்த்த குளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. மிக விரைவில் வந்து இந்த கோயிலோட கும்பாபிஷேகத்தை வந்து நம்ம பார்க்கலாம். உங்கள் யாருக்காவது இந்த கோயிலோட வரலாற்று பற்றியோ இல்லை கோயிலோட இடம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் viruthunagar மாவட்டம் srivilliputhur பக்கத்திலே இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கோயில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இந்த கோயிலை சுற்றி பார்க்கலாம். இங்கே திருமலை நாயக்கரோட சிலைகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் சிலைகளும் இருக்குது. இங்கே வந்து நிறையா இந்த கோயில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு திருத்தலமான ஆண்டாள் கோயில் இருக்குது. இங்கேயே இன்னொரு தீர்த்த குளங்கள் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ஈசனோட அருள் பெறலாம். இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து நீங்கள் சிவனோட அருள் பெற்றீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும்னு கண்டிப்பாக சொல்லலாம். யாருக்காவது நோய், அதாவது தோல் நோய் சம்மந்தமாகவோ இல்லை வயிற்று சம்மந்தமான நோய் இருந்தால் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈசனோட அருள் பெற்று போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட நோய், தீராத நோய் எதுவாக இருந்தாலும் அது தீர்ந்துரும்ன்றது எங்களோட இந்த பகுதியில் இருக்கிற மக்களோட நம்பிக்கை. வேணும்னா நீங்கள் இந்த பகுதிக்கு வந்து பார்த்துட்டு இந்த கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்டு இந்த கோயில் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட வீடியோவுக்கு கீழே கமெண்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு இது போகிற வேறு ஏதாவது srivilliputhur பகுதியில் இருக்கிற கோயில்கள் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்மளோட வீடியோ கீழே கமெண்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for the video வாட்சிங். Thanks.